வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம vampire dormitory அனிமேவோட எபிசோட் 5 தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள லைக் தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நேற்று நடந்துச்சுல அதே தான் மக்களை இன்னைக்கும். அவன் என்ன சொல்லுவானா, ருக்காவுக்கு எந்த பாய் ஃப்ரெண்டும் இல்லை, நீ தாராளமாக அவன் கிட்ட போய் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி அவ சொல்லுவா. அதுக்கு உடனே மீத்தோ சாமா, நான் உங்ககிட்ட இந்த மாதிரி விஷயத்த கேட்டோன்னே இப்போதான் எனக்கு ரிலீவாக இருக்குது தெரியுமா, அப்போ நான் போய் ரூகா கிட்ட சொல்லலாம் தானே, தாராளமாக சொல்லலாம் அப்படின்னு சொன்னோன்னே அது போயிடும் அந்த இடத்த விட்டு. இந்த பக்கம் வந்து ஆமாம் நான் அவனுக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு மட்டும் தானே, அவனுக்கு நான் ஃப்ரெண்டு கூட கிடையாது, அடிமை மாதிரி தானே அப்படிங்கிற மாதிரி அழுதுகிட்டே மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கும். ரென்னை பார்த்தோன்னே அழுதுகிட்டே அவனை போய் கட்டி பிடிச்சிக்கிட்டு, ரென் நான் கொஞ்ச நேரம் உன் தோளில் சாஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்கும். அப்போ நேரம்னு பார்த்து ரென் என்னவா மாறிடுவானா, அவனும் வந்து வேம்பயராக மாற ஆரம்பிச்சிருவான். என்னங்கடா அது ஆளாளுக்கு வேம்பயராக மாறிக்கிட்டு இருக்கீங்க, உடனே தள்ளிப்போ தள்ளிப்போ அப்படிங்கிற மாதிரி மீத்தோ கிட்ட சொல்லிகிட்டே இருப்பான். டக்குன்னு பார்த்தா அவன் கண்ணும் வந்து ஒரு மாதிரி ரெட்டாக மாற ஆரம்பிச்சிரும். ரென் உனக்கு என்னாச்சு என்னாச்சு சொல்லு அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பான். என் பக்கத்தில் வராத, கொஞ்சம் தூரமாக தள்ளிப்போ அப்படின்னு அவன் சொல்லிகிட்டே இருப்பான். இது கேட்காதா? உடனே இந்த மாதிரி இவன் மேலேருந்து வர ஸ்வீட் சென்ட்டு என்னால் முடியலையே அப்படிங்கிற மாதிரி இந்த ரென்னும் நினைக்க ஆரம்பிச்சிருவான். டக்குன்னு என்ன பண்ணிடுவானா, மீத்தோவை பிடிச்சிட்டு தள்ளி விட்டுட்டு அவன் மேலே விழுந்து அவளோட ரத்தத்தை குடிக்க போயிடுவான். ரென் அப்படின்னு அவ தள்ளி விட்டோன்னதான், ஐயோ நான் என் ஃப்ரெண்டை என்னமோ பண்ண பார்த்துட்டேன், இதுக்கெல்லாம் காரணம் எங்கள் அப்பாவோட ரத்தம் என் உடம்புல ஓடுறதுனால தான், சாரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு ரென் போயிடுவான். மீத்தோ நடந்து போயிட்டு இருக்கும்போது ரென் சொன்னதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு இருப்பான். இந்த மாதிரி ருக்கா ஒரு வேம்பயர்னு உனக்கு தெரிஞ்சும் எதுக்கு நீ அவன்கிட்ட போய் மாட்டிக்கிட்ட, நான் உன்னை காப்பாத்துறேன், உன்னை வேம்பயராக நான் விட மாட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் அவன் சொல்லிட்டு கடைசியில அந்த பக்கியே என்னோட ரத்தத்தை குடிக்க ட்ரை பண்ணிடுச்சு, அப்ப அவனும் ஒரு வேம்பயரா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பா. அடுத்தே வந்துட்டு இந்த பக்கம் ரென்னு, சை நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ண பார்த்துட்டேன், அவன் என்னதானே நம்பிக்கிட்டு இருந்தான், இப்போ அவனோட ரத்தத்தை நான் குடிக்க போயிட்டேனே, நானும் கடைசியில ஒரு வேம்பயரா மாற போயிட்டேனே, அவங்கள மாதிரி நானும் ஆக போயிட்டேனே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருப்பான். அப்புறம் இல்லை இல்லை நான் அவங்கள மாதிரி மாறவே மாட்டேன், என்னைக்கும் நான் ஒரு வேம்பயர் ஆக முடியாது. அப்ப மீத்தோ ரூமுக்கு வந்தோன்னே பார்த்தா நான் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்ல வருவா. இந்த லூசு பையன் இருக்கான்ல, லவ் மேகி லவ் மேகி அப்படிங்கிற மாதிரி அந்த கேமை பார்த்து கத்திக்கிட்டு விளையாண்டுட்டே இருப்பான். இந்த லவ் மேகி தோக்கவே கூடாது, அதுவும் கேர்ள்ஸ் தோக்கவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பான். சார் இவன் இன்னும் திருந்தலையாமாமா அப்படின்னு இவன் நினச்சிட்டு இருப்பா. அப்போ அந்த பூனை அங்கேருந்து குதிச்சு ஓடி வந்து, அப்பா நீயாவது வந்துட்டியே, இவன்கிட்ட இருந்து என்னை காப்பாத்து அப்படிங்கிற மாதிரி நம்ம மீத்தோ முன்னாடி போய் நிற்கும். இந்த பக்கம் இவன் மறுபடியும் மறுபடியும் லவ் மேகி லவ் மேகி ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பான். அதுங்க என்ன டயலாக் சொல்லுதுங்களோ அதே மாதிரி டயலாக் இவனும் பேசிக்கிட்டு இருப்பான். சபா பண்ணணும் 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 அப்படிங்கிற மாதிரி அந்த கேமில் வந்து அட்டாக் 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 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கடைசியில் அதுங்க ஜெயிச்சிருங்களா. உடனே உங்களோட ஹார்ட் எப்பயுமே லவ் அண்ட் மேஜிக்கால ஃபில் பண்ணியிருக்கணும் அப்படின்னோடனே எங்களோட சேர்ந்து சொல்லுங்க அப்படின்னோடனே இது டோரா மாதிரி போல இருக்கு. அவனும் சொல்லிட்டு ஓ ஓ நீ வந்துட்டியா, நீ வந்ததே எனக்கு தெரியாது, என்ன அந்த பொண்ணு கூட எப்படி போச்சு, ரொம்ப நேரம் அந்த பொண்ணு கூட பேசிட்டே இருந்த போல இருக்கு, அந்த பொண்ணை கிஸ் பண்ணிட்டியா அப்படின்னோடனே என்ன பேசிட்டு இருக்கா லூசு மாதிரி அப்படிங்கிற மாதிரி மீத்தோ கத்திட்டு இருக்கும். இவன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கானே புரியலையே, அந்த பொண்ணுக்கு இவனை தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லுது, இவன் என்ன லூசு மாதிரி உளறிட்டு இருக்கான் அப்படின்னோடனே நீ என்ன என்னதான் பண்ண சொல்ற அப்படின்னோடனே உனக்கு புரியலையா, ஒரு பொண்ணோட மனசு உனக்கு புரியவே புரியாது, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு அப்படின்னு கேட்பான். அதுக்கு உடனே லூசா நீ, ஒரு பொண்ணுக்கு உன்னை ரொம்ப நாளா பிடிச்சிருக்கு, அதை கூட உன்னால கண்டுபிடிக்க முடியல, நீ பாட்டுக்கு கடிக்கிறது ஹக் பண்றதுன்னு இருக்க, ஒரு பொண்ணோட ஃபீலிங்ஸ் உனக்கு எப்படி புரியும், ஒரு மாதிரி படபடான்னு வருது இல்ல, ஓ அப்ப இது அந்த பொண்ணோடதை பத்தி இல்ல உன்னை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்க இவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை பெட்டு மேல தள்ளி விட்டுட்டு சொல்லு, இப்ப நான் உன்னை எப்பயுமே இந்த மாதிரி தான் எக்ஸைட் பண்றேனா, உனக்கு படபடன்னு வருதா, வாயை திறந்து சொல்லு, எனக்கு கேட்கவே இல்லை அப்படின்னு. ஐயோ இந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு ஒரு மாதிரி படபடன்னு அடிக்குதே, என்ன உன் ஹார்ட்டு கூட இவ்வளோ ஃபாஸ்ட்டாக அடிக்குது, ஒரு பையனா இருந்துட்டு நீ எப்படி எனக்கு கூட இப்படி ரியாக்ட் பண்ற அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவளுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடும். நீ ஒன்றும் என்னை எக்ஸைட் பண்ணல போ அப்படின்னு சொல்லிட்டு வெளியில ஓடி போயிடும். அப்ப ஜூரியும் தக்கராவும் அவ ஓடுறத பார்ப்பாங்க. என்னாச்சு மீத்தோ இந்த மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு, சரி என்னன்னு தெரியல நாளைக்கு கேட்டுக்குவோம் அப்படின்னோடனே மீத்தோ இந்த பக்கம் ஒரு வேளை நான் ருக்காவை லவ் பண்ண ஆரம்பிச்சேனா என்னாச்சு, ருக்கா வந்து ருக்கா நினைக்கும் போதே எனக்கு ஒரு மாதிரி படபடான்னு வருதே, நிஜமாலுமே நான் ருக்காவை லவ் பண்றேனா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருப்பா. இருக்காது இருக்காது, அதை விட நான் ஒரு பையன், இதெல்லாம் சரி வராது, ருக்கா வந்து என்னை அந்த மாதிரி நினைக்கவே மாட்டான். இங்கிட்டு ருக்கா வந்துட்டு நான் கொஞ்சம் டீஸ் பண்ணி அவன் மனசுல என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சிக்கலாம்னு நினைச்சேன், அதுக்குள்ள பார்த்தா கோவப்பட்டு இப்படி ஓடி போயிட்டானே, எனக்கே ஹார்ட் இப்படி படபட நடிச்சுக்குது, ஐயோ இவன் வரவே இல்லையே, எங்க போனான்னு தெரியலையே அப்படின்னு நினைக்கும் போது இந்த பக்கம் மித்தோ வந்துட்டு அது பாட்டுக்கு நடந்து போய்கிட்டு இருக்கும். அப்ப ரெண்டு பொண்ணுங்க பேசுறதை கேட்டோம், பேசாம லவ்வை நம்மளே சொல்லிடலாமா, இல்ல இல்ல நான் பொண்ணுன்னு பேசாம அவன்கிட்ட சொல்லிடலாமா, ஒருவேளை அப்படி சொன்னதுக்கு அப்புறம் ருக்கா வந்துட்டு ஓ அப்ப இவ்வளவு நாள் நீ என்னை ஏமாத்திட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லி ஏதாவது பண்ணிட்டானா அப்படின்னு நினைக்கும் போது ஒரு ரவுடி பசங்கள்ட்ட போய் இடிச்சுடுவோம். அவனுங்க ரெண்டு பேரும் என்ன கண்ணு தெரியல நீ பாட்டுக்கு மேல வந்து இடிக்கிற அப்படின்னு அதுல ஒருத்த மட்டும் இரு இரு வாயை மூடு பேசாத, இங்க பாரு இது பாக்குறதுக்கு எவ்வளோ அழகா இருக்கு, கண்டிப்பா இது பொண்ணாதான் இருக்கும், அப்படியே என்ன, ஆமா கையெல்லாம் பாரு குச்சி குச்சியா இருக்கு, கண்டிப்பா இது பொண்ணுதான், ஏண்டா பார்த்த அரை நிமிஷத்திலேயே இவனுங்க கண்டுபிடிச்சானுங்க இது பொண்ணுன்னு. இவன் என்னன்னா 4 வாரமா இந்த ருக்கா கூட இருக்கா ரென்னு கூட இருக்கா, ஆனா ஒரு லூசு பயலும் இது பொண்ணுன்னு கண்டுபிடிக்கல, என்ன கருமமோ. அப்ப ரென்னு எங்க இருந்தோ வந்து என்ன என் ஃப்ரெண்டுக்கு உங்களை அது ஏதாவது தேவைப்படுதா அப்படின்னோடனே ஐயோ இது ரென்னிக்காயிடும், வா வா ஓடி போயிடலாம், ஒன்றும் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவானுங்க. நீ என்ன வெளியில சுத்திக்கிட்டு இருக்க, உன் டாமுக்கு சீக்கிரம் போ அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு நடந்து போயிடுவான். அப்ப ருக்கா வந்து அவளை டீஸ் பண்ணதை நினைச்சு பார்த்தோன்னே இல்ல இல்ல இப்ப நேரத்துக்கு போனா அவன் நான் பொண்ணுன்னு கண்டுபிடிச்சிருவான், ஏன் இதுக்கு முன்னாடி அவன் கண்டுபிடிச்சானாக்கும், உடனே அவ இல்லை இல்லை ரென், நான் உன் கூடயே வரட்டுமா, என்னால் ருக்கா கூட போக முடியாது அப்படின்னு ரென்னும் அதிர்ச்சியாக பார்த்துட்டு இருப்பான். இந்த பக்கம் ருக்கா வந்து வேம்பயரா மாதிரி எல்லா இடத்துலையும் தேடிக்கிட்டு இருப்பான். மீத்தோ, அது மீத்தோ தான் அப்படின்னு பார்த்தா அது மீத்தோவா இருக்காது. என்னாச்சு ரொம்ப மோசமா நீ தேடிக்கிட்டு இருக்க போல இருக்கு அப்படின்னு அந்த பக்கத்துல இருந்த அந்த கொமோரி இருக்கால அவனும் சொல்லுவான், அது உன்னோட பார்ட்னர் கூட கிடையாது அப்படின்னோடனே ஒரு ஃப்ரெண்டானோட தான் அப்ப ஞாபகம் வரும். அவளை அவன் டீஸ் பண்ணியிருப்பான்ல, அவன் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பான்ல. என்னங்கடா அது மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் ஃபிளாஷ்பேக் ஃபிளாஷ்பேக்னு இதே சீனை காட்டிக்கிட்டு இருக்கீங்க, நான் வந்து ஒரு ஃப்ரெண்டா தான் அவளை தேட போறேன், நீ என்ன பண்ற நீயும் போய் தேடு அப்படின்னு சொல்லிட்டு அவன் தேட போயிடுவான். அப்ப இந்த ரென்னு வந்து அவளை எங்கேயோ தூக்கி கொண்டு போவான். எங்க தூக்கிட்டு போவான்? அடா பாவி, எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குடா, ஏன்டா அந்த மாதிரி தூக்கிக்கிட்டு விளையாடுறீங்க அப்படின்னு அவன் வந்துட்டு நம்ம என் ரூமுக்கு தான் நான் கூட்டிட்டு போறேன், உனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியல, ஆனா கவலைப்படாத நான் இருக்கேன் அப்படின்னு கூட்டு போவான். அந்த ரூமுக்குள்ள உள்ள போனா என்னது இது, இதுதான் ஒரு ரூமா, என்ன ஒண்ணுமே இல்லை அப்படின்னோடனே, ஆமா நான் எப்பயுமே வெளியில தான் எங்கேயாவது தூங்குவேன், நீ பெட்ல படுத்துக்கோ. இல்ல இல்ல அது சரி வராது, நீயும் என் கூடயே படேன் அப்படின்னோடனே, ஏன் அப்ப மாதிரி நான் உன்னை கடிக்கட்டுமா? ரென், அப்ப நீ வேம்பயரா? இல்ல இல்ல, என்னை வேம்பயர்னு சொல்ல முடியாது, ஹியூமனும் சொல்ல முடியாது, நான் ரெண்டுத்துக்கும் நடுவுல, என்னை வந்து தாம்பிர்னு சொல்லுவாங்க. அதாவது நான் ஹியூமன் மாதிரி இல்லை, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருப்பேன், அதனால சின்ன வயசுல இருந்து நான் நிறைய பொருள்கள்லாம் உடப்பேனா, அதை பார்க்கும்போது சுற்றி உள்ளவங்க எல்லாரும் என்னை ஒரு மாதிரி தான் நடத்துவாங்க. சரி நான் மனுஷங்க வேர்ல்டுக்குள்ளே போகலான்னு பார்த்தா அவங்களும் என்னை சேர்த்துக்க மாட்டாங்க, அதுவும் இல்லை வேம்பயர் உலகத்துக்குள்ளே போனாலும் அவங்களும் என்னை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. எங்கள் அம்மா மட்டும்தான் என் கூடவே இருந்தாங்க. ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பா கூட சேர்ந்துட்டு என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, அதனால நான் யாருக்குமே தேவைப்படலை அப்படின்னு ரென் சொல்லிட்டு இருக்கும்போது மீத்தவும் என்ன மாதிரி தான் போல நீயும், ஏன்னா எனக்கும் நானும் யாருக்கும் தேவைப்படவே இல்லை, எங்கள் அப்பா அம்மா ஞாபகம் எனக்கு அந்த அளவுக்கு இல்லை, சின்ன வயசுலேருந்து நான் ஒவ்வொரு ரிலேட்டிவ்ஸ் வீட்லேயே தான் தங்கிக்கிட்டு இருந்தேன், கடைசியில் இந்த இடத்துக்கு வந்துட்டேன், இங்கேயும் கூட ருக்காவுக்கு நான் பொண்ணா தேவைப்படலை அப்படின்னு அது மனசுக்குள்ளே தான் நினச்சிக்கும். உடனே ரென், சரி நீ எந்த கவலையும் படாத, நான் எப்போ என் வேம்பயரா மாறுவேன்னு எனக்கே தெரியாது, அதனால நீ இங்கேயே படுத்துக்கோ அப்படின்னோடனே ரென், அப்போ நான் ஒரு யோசனை சொல்லவா, நான் வேணா பெட்ல படுத்துக்கிறேன், நீ ஃப்ளோரில் படுத்துக்கோ. சரி ரென், ஆனால் என்கிட்ட வந்துட்டு பைஜாமாவே இல்லையே. சரி சரி நீ அந்த பக்கமாக திரும்பிக்கோ, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குன்னு அவனோட ஷர்ட்டை போட்டுட்டு இங்கே பாரு, இதுவே பைஜாமா மாதிரி தான் இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, நான் இங்கே படுத்துக்கிறேன், நீ தூரமாக படுத்துக்கோ அப்படின்னோடனே சரி என்னமோ ஒன்று பண்ணு, நீ தூங்கு அப்படின்னோடனே ரென், நீ ரொம்ப நல்ல பையன் தெரியுமா, நான் கண்டிப்பாக உங்கள் அம்மா மாதிரி வேம்பயரா மாற மாட்டேன், நீ என்னை ப்ரொடெக்ட் பண்ணிகிட்டே இருக்கல, நான் கவலைப்படும் போதெல்லாம் நீ கூடவே இருக்க. ரென், நீ தாம்பீரா இருந்தாலும் சரி மனுஷங்க மாதிரி இருந்தாலும் சரி எதா இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான் தெரியுமா அப்படின்னோடனே சரி சரி நீ தூங்கு அப்படின்னு சொல்லிடுவான். அடுத்து இந்த மீத்தோ ருக்கா என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே அப்படின்னு அவனை தான் யோசிச்சுட்டு இருக்கும். இந்த பக்கம் ருக்கா வந்துட்டு அந்த ஃபவுண்டர் எங்கேருந்து தான் வருவான்னு தெரில, வந்துட்டு என்ன ரொம்ப கவலையா இருக்க போல இருக்கு, மீத்தோ இந்த டவுன்லேயே இல்லையா, நான் சொன்ன ப்ராமிஸை நீ இன்னும் மறக்கல போல இருக்கு, யாரையும் லவ் பண்ணக்கூடாது, எனக்கு புரியுது புரியுது, ஆனாலும் இவன் எங்க போனான்னு தெரியலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும். இந்த பக்கம் இது தூக்கத்திலேயே ருக்கா ருக்கா அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்கும். இந்த பக்கத்துல இருந்து ரென் எந்திரிச்சு வந்து அவ பக்கத்துல உட்காந்துட்டு பார்க்கறதுக்கு பாவமா இருக்கே, அதுவும் இவளோட லிப்ஸை தொட்டு தொட்டு பார்த்துட்டு இவ பையனா இருந்தாலும் எனக்கே இவளை பார்க்கும்போதெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, கிஸ் பண்ணணும்னு தோணுது அப்படின்னு கிட்டத்தில் போயிடுவான். அப்போ டக்குன்னு அவ வந்து ருக்கா சாரி ருக்கா ருக்கா அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்கும். அப்போ அது தூக்கத்திலேயே அழுதுட்டு இருக்கும். இவன் உடனே அவ சொல்லியிருப்பாள் அவளோட சொந்த கதை சோக கதை அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு, பாவம் இவ கூட யாருமே இல்லை, அதனால நான் எப்பயுமே உன் கூடவே இருப்பேன், இப்பன்னு இல்லை எப்பயுமே அப்படின்னு சொல்லிட்டு அவ பக்கத்துலேயே படுத்துக்குவான். ஏண்டா இப்போ கூடவாடா அவ பொண்ணு நீ கண்டுபிடிக்கல, என்னங்கடா நீங்க. அடுத்த நாள் காலையில இந்த ருக்கா போய் ஒவ்வொரு ரூம் கதவையா தட்டிக்கிட்டு இருப்பான். எல்லாரும் என்னப்பா உன் பிரச்சனை, ஏன்ப்பா காலங்காத்தாலே எங்களெல்லாம் இது பண்ணிக்கிட்டு இருக்கான்னு ரூம்குள்ளெல்லாம் போயிட்டு அவன் இங்கேயும் இல்லையே அப்படின்ட்டு ஒவ்வொரு ரூமா தட்டி எல்லாரையும் வெளியில கொண்டு வர வச்சிருவான். என்னதான்ப்பா காலையிலேயே பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, யாராவது மித்தோவை பாத்தீங்களா இல்லையே அப்படின்னோன்னா அடுத்த ரூம் கதவையும் தட்ட ஆரம்பிச்சிருவான். இந்த மீத்தோவுக்கு என்னை விட்டா ஆளே கிடையாது, எங்க போச்சுனே தெரியல அப்படிங்கிற மாதிரி எல்லார்ட்டையும் சொல்லிட்டு கடைசியில ரெண்டு ரூம் மட்டும்தான் இருக்கு. அங்க உள்ள அது பாட்டுக்கு நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கும். என்னது இது, நான் இவன் பக்கத்துல படுத்துக்கிட்டு இருந்தேன், வெளியில என்ன சவுண்டு அப்படின்னோன்னா வெளியில ருக்காவும் இப்ப கதவை திறக்க போறியா இல்லையா, நீ கதவை திறக்கல நான் உடச்சுக்கிட்டு உள்ள வந்துருவேன் அப்படின்னு கத்திக்கிட்டு இருப்பான். உள்ள வந்து பார்த்தோன்னே ருக்கா அப்படின்னு மீத்தோ கத்திக்கிட்டு இருக்கும். இந்த பக்கம் ருக்கா வந்து முறைச்சு பார்த்துக்கிட்டே இருப்பான். வெளியில இருக்கிறவங்களாம் ஆமா மித்தோ நீ எப்படி உள்ள வந்த, இப்ப எதுக்கு இவ்வளோ பெரிய சவுண்டு, நான் தான் தங்க வச்சேன் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு சொல்லிக்கிட்டு இருப்பான். உடனே இந்த ருக்கா வேகமா வந்துட்டு அவன் சட்டையை பிடிச்சிக்கிட்டு என்னடா பண்ண என் மித்தோவா அப்படின்னோடனே, என்ன லூசு மாதிரி உளர்ற, உன்னோட மித்தோவா, அது என்ன உன்னோட ப்ராப்பர்ட்டியா, ருக்கா அமைதியா இரு, நான் தான் அவன் கிட்ட வந்து கொஞ்ச நேரம் இங்கே தங்கி கேட்டுமான்னு கேட்டேன், கேட்டியில, இங்கே பாரு உனக்கு ரொம்ப அப்படி மித்தோ முக்கியம்னா நீ தான் பிடிச்சி வச்சுக்கணும், இப்போ உனக்கு ரெண்டும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னா நீ இங்கேயே இருந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு ருக்கா அந்த இடத்த விட்டு வெளியில போயிடுவான். அப்ப நடந்து போயிட்டு இருக்கும்போது நம்ம மறுபடியும் ரொம்ப ஹார்ஷா நடந்துக்கிட்டோமோ, ச்சே நான் எங்கெங்கேயோ தேடினேன், கடைசியில எதுக்கு அவன் ரெண்டு ரூம்ல போய் தங்கணும் அந்த லூசு பையன் ரூம்ல அப்படின்னு திரும்பி பார்க்கும்போது அது வந்து அந்த பொண்ணு ட்ரெஸ்ஸை போட்டு அன்னைக்கு பார்த்து காமிச்சுக்கிட்டு இருக்கும்ல, அதை நினைச்சோன்னே ச்சே நான் ஏன் இப்போ மீத்தோவை போய் ஒரு பொண்ணா நினைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன், அது பொண்ணு தான்டா, ஐயோ சபா எப்பதான் இவன் அதை பொண்ணுன்னு கண்டுபிடிக்க போறானோ. இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே, அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆறா ஆறா சயோனாரா.